அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. காஞ்சி வரம் தந்த காவிய தலைவன் நடராச பங்காரு அம்மாளின் தவ புதல்வன். காஞ்சி வரம் தந்த காவிய தலைவன் நடராச பங்காரு அம்மாளின் தவ புதல்வன். அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. சௌமிய ஆண்டில் பிறந்து சாதாரண குழந்தையாக வளர்ந்து சாமானிய மனிதனாக வாழ்ந்து சமூக உரிமைகளுக்காக குரல் கொடுத்து சரித்திரத்தில் என்றும் சாகாவரம் பெற்றவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. பச்சையப்பன் கல்லூரியில் படித்து பள்ளி ஆசிரியராக வாழ்க்கையை தொடங்கி பத்திரிகையாளராக, பத்திரிகை ஆசிரியராக பல்வேறு பணிகளை ஆற்றி பாமரருக்கும் புரியும் வண்ணம் பகுத்தறிவு கொள்கைகளை பக்குவமாய் பறைசாற்றி பார்ப்போற்றும் அளவுக்கு உயர்ந்தவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. முயற்சியை மட்டுமே மூலதனமாக்கி நேர்மையை லட்சியமாக்கி கிடைத்ததை உண்டு எளிமையாக உடுத்தி இறுதி வரை வறுமையில் உழன்று வையகம் போற்ற வாழ்ந்தவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. பேச்சாற்றல் எழுத்தாற்றல் பெற்றவனே பொது வாழ்க்கையில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்தவனே. பேச்சாற்றல் எழுத்தாற்றல் பெற்றவனே பொது வாழ்க்கையில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்தவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று வீறு கொண்டு எழுந்தவனே. அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று வீறு கொண்டு எழுந்தவனே. அதற்கான அவசியமோ அவசரமோ தேவையில்லை என தெரிந்தவுடன் தமிழ்நாடே போதும் என்று சொன்னவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று பட்டி தொட்டி எங்கும் முழங்கியவனே. மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று பட்டி தொட்டி எங்கும் முழங்கியவனே. இதன் மூலம் தேசியத்திற்கோ இந்த தேசத்திற்கோ எதிரானவன் இல்லை என வெளிப்படையாக காட்டியவனே. இதன் மூலம் தேசியத்திற்கோ இந்த தேசத்திற்கோ எதிரானவன் இல்லை என வெளிப்படையாக காட்டியவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. கொண்ட கொள்கைகளில் ஏதேனும் குறைகள் இருந்தால் பிடிவாதம் பிடிக்காமல் பித்தலாட்டம் செய்யாமல் பிரதிவாதிகளின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து காலத்திற்கு ஏற்றவாறு கருத்து பரிமாற்றம் செய்தவனே அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. கடவுளிடம் உண்மையான நம்பிக்கையுடன் வாதாடுபவன் நான். கடவுளின் பெயரால் நடக்கும் கொடுமைகளை கண்டு கொதித்தெழுந்து முதலில் போராடுபவனும் நான் என்று பொதுவெளியில் பகிரங்கமாக அறிவித்தவனே கடவுளிடம் உண்மையான நம்பிக்கையுடன் வாதாடுபவன் நான். கடவுளின் பெயரால் நடக்கும் கொடுமைகளைக் கண்டு கொதித்தெழுந்து முதலில் போராடுபவன் நான் என்று பொதுவெளியில் பகிரங்கமாக அறிவித்தவனே அண்ணா என்ற ஆளுமை, அகிலமே போற்றும் அவரது பெருமை. சமய சுரண்டல்களைத்தான் நீ பலமாக சாடினாய் அண்ணா, நீ சமய சுரண்டல்களைத்தான் நீ பலமாக சாடினாய். ஆனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இந்த உலகத்திற்கு நீ பக்குவமாய் ஓதினாய். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இந்த உலகத்திற்கு நீ பக்குவமாய் ஓதினாய். அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. ஏழைகளின் சிரிப்பில் நீ இறைவனை கண்டாய். ஏழைகளின் சிரிப்பில் நீ இறைவனை கண்டாய். உன் அறிவாற்றலால் இந்த உலகத்தையே நீ வென்றாய். உன் அறிவாற்றலால் இந்த உலகத்தையே நீ வென்றாய். அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. கம்பரசம் கண்டாய், தீ பரவட்டும் என்றாய். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்றாய். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் உன் விரல் நுனியில் கொண்டாய். அதனால் தான் என்னமோ உன் வாழ்க்கை திறந்த புத்தகமாகவே அமைந்து விட்டது. அதனால் தான் என்னமோ உன் வாழ்க்கை திறந்த புத்தகமாகவே மாறிவிட்டது. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. ஐக்கிய அமெரிக்காவில் ஏல் பல்கலைக்கழகத்தில் சப் ஃபெல்லோஷிப் என்ற கௌரவ பேராசிரியர் விருது பெற்றவனே. ஐக்கிய அமெரிக்காவில் ஏல் பல்கலைக்கழகத்தில் சஃபோ ஃபெல்லோஷிப் என்ற கௌரவ பேராசிரியர் விருது பெற்றவனே. அமெரிக்கர் அல்லாத ஒருவருக்கு முதல் முறையாக வழங்கப்பட்ட விருது இதுதானே. அமெரிக்க அல்லாத ஒருவருக்கு முதல் முறையாக வழங்கப்பட்ட விருதும் இதுதானே. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. உன்னை எனக்கு பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான ஒன்றை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உன்னை எனக்கு பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான ஒன்றை இங்கு நான் இன்று குறிப்பிட விரும்புகின்றேன். தவறு செய்வது தந்தையாக இருந்தாலும், ஏன் தந்தை பெரியாராகவே இருந்தாலும், தயங்காமல் மதிமயங்காமல் தைரியமுடன் அவற்றை சுட்டிக்காட்டி தட்டி கேட்ட மனசாட்சியுள்ள மனிதன் நீ. தனி இயக்கம் கண்ட தரணி போற்றும் வரலாற்று தலைவன் நீ. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. மக்களின் மகத்தான ஆதரவை பெற்றாய். இரண்டு ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி பொறுப்பில் இருந்தாய். மக்களின் மகத்தான ஆதரவை பெற்றாய். இரண்டு ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி பொறுப்பில் நீ இருந்தாய். அதற்குள் புற்றுநோய் சிகிச்சைக்காக அமெரிக்க மருத்துவமனைக்கு நீ சென்றாய். அதற்குள் புற்றுநோய் சிகிச்சைக்காக அமெரிக்க மருத்துவமனைக்கு நீ சென்றாய். அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம், ஒரு நல்ல தலைவனுக்கு உண்மையான மணிமகுடம் எதுவென்றால் அவன் வாழும் காலத்தில் அவன் ஆளும் தேசத்தில் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம், ஒரு நல்ல தலைவனுக்கு உண்மையான மணிமகுடம் எதுவென்றால் அவன் வாழும் காலத்தில் அவன் ஆளும் தேசத்தில் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவன் மரிக்கும் தருணத்தில் இந்த உலகமே அவனுக்காக உண்மையாக கண்ணீர் வடிக்க வேண்டும்.
அவன் மரிக்கும் தருணத்தில் இந்த உலகமே அவனுக்காக உண்மையாக கண்ணீர் வடிக்க வேண்டும். அண்ணா, இந்த அரிய வாய்ப்பு இந்த உலகத்தில் உனக்கு மட்டும்தான் வாய்த்தது. அண்ணா, இந்த அரிய வாய்ப்பு இந்த உலகத்தில் உனக்கு மட்டும்தான் வாய்த்தது. ஆம், உன் மரண ஊர்வலத்தில் கூடிய கூட்டம் இதுவரை யாருக்கும் கூடியதில்லை. உன் மரண ஊர்வலத்தில் கூடிய கூட்டம் இதுவரை யாருக்கும் கூடியதில்லை. இறுதி ஊர்வலத்திலும் நீ உலக சாதனை படைத்த பெருமை உனக்கு மட்டும்தான் உண்டு. இறுதி ஊர்வலத்திலும் உலக சாதனை படைத்த பெருமை உனக்கு மட்டும்தான் உண்டு. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. உலக ஏடுகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் புரட்டிய நீ, புகையிலை பழக்கமும் மூக்குப்பொடி போடும் வழக்கமும் உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதை நீ உணர மறுத்தது ஏன்? உலக ஏடுகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் புரட்டிய நீ, புகையிலை பழக்கமும் மூக்குப்பொடி போடும் வழக்கமும் உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதை நீ உணர மறுத்தது ஏன்? பேரறிஞர் அண்ணா, நீ உணர மறுத்தது ஏன்? அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. அண்ணா என்ற ஆளுமை அகிலமே போற்றும் அவரது பெருமை. என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.